வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே திதித்வயம் பற்றிய முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரார்த்த திதியானது திதித்வயம் அந்த நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது பித்திருக்களுக்கு கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 8/1/5126 நாள் 21/4/2025 திங்கட்கிழமை. ஸ்ரார்த்த திதியானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி மற்றும் நவமி திதி திதித்வயம். இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், ஏனெனில் நவமி திதியானது மறுநாள் பிற்பகல் 1 மணி 35 நிமிடம் வரை தான் இருக்கின்றது. ஆகவே தாங்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தில் சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி திதியில் இருந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக மறுதினத்தில் செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால், ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய உதயத்தில் இருந்து 22 நாழிகை இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அன்றைய தினம் நமது பித்ருக்களுக்கு இந்த பித்ருகர்மாவை அன்றைய தினத்திலே செய்யக்கூடாது வருஷா வருஷம். அப்போ வந்து திதி துவயம்னு பேர், ரெண்டு திதி வந்துடும்.
இதான் விஷயம். அந்த 22 நாழிகைக்கு உள்ள ஒரு திதி வந்துட்டால் அன்னைக்கு திதித்வயம். அதே இந்த 22 நாழிகைக்கு மேலே இருந்தால் அதே திதி தான். இதான் விஷயம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திதித்வயம் நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது பித்திருக்களுக்கு கர்மாவை செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.